வணக்கம் நேயர்களே, மீண்டும் மத்திய கிழக்கில் ஒரு போர் மேகங்கள் சூழ்ந்திருக்கும் அதிர்வலை ஏற்பட்டிருக்கின்றது. மிக அச்சமான சூழ்நிலையும் மக்கள் மத்தியில் ஏற்பட்டிருக்கின்றது. அந்த இடங்களில் மட்டுமல்ல, இஸ்ரேல், லெபனான், ஈரான் போன்ற இடங்களை தாண்டி உலகளாவிய ரீதியிலே இது ஒரு அச்சத்தை மக்கள் மத்தியிலே போர் சார்ந்த அச்சத்தை உருவாக்கி இருக்கின்றது. பல்வேறுபட்ட விமர்சனங்களையும் பல்வேறுபட்ட கருத்துக்களையும் தொடர்ச்சியாக நாங்கள் பார்த்த வண்ணம் இருக்கின்றோம். அது இராணுவ ஆய்வாளர்களிலிருந்து அரசியல் ஆய்வாளர்கள் போன்ற பல்வேறுபட்ட தளங்களிலே ஆய்வுகளை மேற்கொள்கின்றார்கள். இது அரசியல் ரீதியாக என்ன மாதிரியான தாக்கங்களை ஏற்படுத்தி இருக்கின்றது, இந்த ஈரானினுடைய தாக்குதல் என்ன உண்மையாக என்ன இழப்புகளை இஸ்ரேலுக்கு அல்லது இஸ்ரேல் சார்ந்த தரப்புகளுக்கு ஏற்படுத்தி இருக்கின்றது போன்ற பல்வேறுபட்ட விடயங்களை நாங்கள் ஆராய இருக்கின்றோம். வழமை போல நம்முடன் ஆய்வாளர் அருள் அவர்கள் இணைந்திருக்கின்றார்கள். வணக்கம் அருள்.
வணக்கம் தம்பி. ஈழ விடுதலையின்
முக்கியமாக இல்லை, இது இது எந்த விடயத்திலிருந்து ஆரம்பிக்க வேண்டும் என்றால், முதலாவதாக இந்த தாக்குதல் இஸ்ரேல் எதிர்பார்த்ததா அல்லது இஸ்ரேல் அரசுக்கு இது என்ன விதமான விளைவுகளை, என்ன விதமான சேதங்களை ஏற்படுத்தி இருக்கின்றது?
இஸ்ரேல் இதனை எதிர்பார்க்கவில்லை என்று கூறுவது நகைப்புக்கிடமானது. ஆனால் மீண்டும் பங்குனி மாத தாக்குதல்கள் போல இஸ்ரேலின் வானளாவிய அல்லது மூன்று லோகங்களையும் துளைக்கக்கூடிய அவர்களது உளவு முயற்சிகள் தவிடுபொடியாகி உள்ளன அல்லது அவர்களை மிக திண்ணமாக ஈரானிய இராணுவம் ஏமாற்றியுள்ளது. இன்னும் சொல்ல போனால் ஒரு மிக நீண்ட திட்டமிடலுக்கு பின் தங்களுடைய தளபதிகளை இழந்தமைக்கும், தங்களுடைய துணை தளபதிகளான ஹமாஸ் தலைவர், ஹிஸ்புல்லா தலைவர் போன்றவர்களை இழந்தமைக்கும், லெபனான் மீதும் மக்கள் மீதும், குறிப்பாக அப்பாவி மக்கள் மீதும் தொடுக்கப்படும் தாக்குதலுக்கும் ஒரு தகுந்த பதிலடியை ஈரானிய புரட்சிகர இராணுவம் அளித்துள்ளது என்றால் அது மிகையாது. இன்னும் சொல்ல போனால் எங்களுடைய ஈழ போராட்ட தலைவரின் பாசையில் சொன்னால், பலியை தந்தவனுக்கே வாசலில் சென்று திருப்பிக் கொடு என்பதனை அவர்கள் நிரூபித்திருக்கின்றார்கள்.
இவர்களுடைய உளவுத்துறை தோல்வி என்று ஒரு விதம் ஒரு கருத்து சொல்லப்படுகின்றது. ஆனால் இஸ்ரேலினுடைய அல்லது இஸ்ரேல் சார்ந்த தரப்புகளுடைய உளவியல் உளவுத்துறை தோல்வி என்பதையும் விட இந்த தாக்குதல்கள் ஏதோ ஒரு வகையில் ஈரான் அல்லது பலஸ்தீனம் சார்ந்த தரப்புகள் இவ்வாறான தாக்குதலை இஸ்ரேல் மீது நடத்தும். அவ்வாறு நடத்தும் பட்சத்தில் இன்னும் மூர்க்கமாக தமது தாக்குதல்களை விரிவுபடுத்தலாம். இது ஒரு ட்ரிகரிங் பாயிண்ட். இந்த ட்ரிகரிங் பாயிண்ட் அவர்கள் அவர்கள் ஏற்படுத்துகின்றார்கள். இவ்வா அவர்களுடைய தலைவர்கள் கொல்லப்படும் பொழுது, அது ஹிஸ்புல்லா தலைவராக இருக்கலாம், ஈரானுடைய தலைவர்கள் கொல்லப்படும் பொழுது மீண்டும் ஒரு ரியாக்ஷனரி ரியாக்ஷனரியாக ஈரான் திருப்பி தாக்கும். அதன் பட்சத்தில் தம்முடைய தாக்குதலை இன்னும் விரிவாக்கலாம், இன்னும் பலப்படுத்தலாம் என்ற அடிப்படையிலும் இது நிகழ்வதாக கூறப்படுகிறது. இதனை எவ்வாறு பார்க்கின்றீர்கள்?
தொண்ணூறுகளில் இருந்த ஒற்றை துருவ உலக நிலை நிறுவப்பட்ட போது அமெரிக்காவும் அதன் மத்திய கிழக்கு உடைவாளுமான இஸ்ரேலும் இணைந்து மத்திய கிழக்கின் பலஸ்தீனிய நண்பர்களை, பலஸ்தீனிய விடுதலையின் நண்பர்களை சீரழிப்பதிலும் சிதைப்பதிலும் தங்கள் அணிக்கு வென்றெடுப்பதிலும் வெற்றி பெற்றிருந்தார்கள். இப்போது சூழல் மாறிவிட்டது. சீன அரசு பலஸ்தீன விடுதலையை அங்கீகரித்திருக்கின்றது. பலஸ்தீன மக்கள் மீது சொல்லொணா குற்றங்களை இழைத்து வருபவர்களை சர்வதேச நீதிமன்றத்துக்கு இழுத்து வருவதில், அங்கு வந்து சாட்சியம் சொல்வதில் வெற்றி பெற்றிருக்கின்றது. மறுபுறத்தில் ரஷ்யா இந்த விடயத்தில் மிக ஆதாரபூர்வமாக செயற்பட்டிருக்கின்றது. அது ரஷ்யாவானது ஃபத்தா அமைப்பையும் ஹமாஸ் அமைப்பையும் இணைத்து வருகின்றது. மேலும் நீங்கள் குறிப்பிட்டது போல இது ஒரு ஒரு எரிச்சலூட்டும் செயல் அல்லது நெருப்பை மூட்டும் செயல் என்று வர்ணித்தாலும் வெள்ளைக்கொடியோடு சென்ற போதும் இஸ்ரேல் பலஸ்தீனத்தை அங்கீகரித்ததும் இல்லை. அவர்களுக்கு பாதி நாடு மகாபாரதத்தில் வந்தது போல ஊசிமுனை நிலமும் இல்லை என்பதையே தனது திட்டமாக கொண்டு செயல்படுகின்றது. மேலும் இதுக்கு இது இவ்விடயம் சம்பந்தமாக கருத்து தெரிவித்துள்ள தேசம் ஜெயபாலன் இந்த இந்த இஸ்ரேல் இராணுவமானது திட்டமிட்ட வகையில் திக்குமுக்காடப்படச் செய்து ஆனானப்பட்ட நெத்தன்யாகு பதுங்கு குழிக்கு ஓடினார் என்று வர்ணித்துள்ளார்கள். இதுபோல பதிலடிகள் கொடுக்காத பட்சத்திலும் இஸ்ரேல் தனது மூர்க்கத்தனத்தை கைவிடாது. மேலும் இந்த மூர்க்கத்தனத்துக்கும் அமெரிக்காவில் நிகழ இருக்கும் தேர்தலுக்கும் சம்பந்தங்கள் இருக்கும் என்றுதான் பல ஆய்வாளர்கள் நம்புகின்றனர்.
அதான் முக்கியமாக இஸ்ரேல் நடத்தும் போர் என்பது அது அல்லது இஸ்ரேல் செய்யும் தாக்குதல்கள் என்பது, இஸ்ரேலுடைய நடவடிக்கை என்பது இஸ்ரேலுடையது அல்ல, இது அமெரிக்காவினுடையதும் மேற்குலகத்தினுடையதும் போரை அவர்கள் செய்கின்றார்கள். உக்ரைனிலும் இதைத்தான் சொன்னார்கள், இஸ்ரேலிலும் இதைத்தான் சொல்லுகின்றார்கள். இதன் அடிப்படையில் ட்ரம்ப் போன்றவர்கள் உடைய கருத்து, பைடன் அல்லது கமலா ஹாரிஸ் கூட்டணி இந்த போரினை ஏதோ ஒரு வகையில் ஊக்குவிக்கின்றது, தன்னை ஒரு பெரியண்ணன் மனநிலையில் அல்லது பெரியண்ணன் ஸ்தானத்தில் மீண்டும் நிலைநிறுத்திக் கொள்வதற்கு இந்த போர் இந்த போர்கள் அவர்களுக்கு பயன்பட்டுக் கொள்கின்றன என்ற விடயத்தை எவ்வாறு பார்க்கின்றது?
எங்களது தேசத்தில் ஒரு முதுமொழி உள்ளது, உட்சுவர் இருக்க புறச்சுவர் மெழுகுவார்கள் என்று. அதுபோல இந்த ஏகாதிபத்தியங்கள் தங்களுடைய உள்நாட்டு பிரச்சனைகளை கவனிக்காது. குறிப்பாக பிற ஐரோப்பிய நாடுகளோடு ஒப்பிட்டால் கூட அமெரிக்காவின் சுகாதார சேவை தனியார் மயமாக்கப்பட்டுள்ளது. ஏழைகள் வேலையற்றோருக்கு அந்த சுகாதார சேவைகள் கிடைப்பது குதிரை கொம்பாக உள்ளது. வீடற்றோர் அல்லது மோட்கேஜ் கட்ட முடியாமல் வீடுகளை இழந்து தெருக்களில் கார்களில் தூங்குவோர் தொகை அங்கு அதிகமாக உள்ளது. இப்படியான ஒரு உள்நாட்டு பொருளாதார சீரழிவை, இந்த சீரழிவை தடுப்பேன் என்று சொன்ன ட்ரம்ப் கூட அமெரிக்க மூலதனம் குறைந்த கூலி உழைப்பை தேடி வெளிநாடுகளுக்கு பெயர்வதை தடுக்கவில்லை. ஆகவே இந்த தேர்தலில் மக்களை திசை திருப்பவும் தாங்கள் ஒரு முக்கியமான பிரச்சனையை சர்வதேசமெங்கனும் ஒழுங்கை நிலைநாட்டும் ஒரு போலீஸ்காரன் வேலையை செய்து கொண்டிருக்கிறோம், அதை செய்து முடித்தவுடன் தான் இந்த உள்நாட்டு பிரச்சனைகளை கவனிப்போம் என்று மக்களை ஏய்ப்பதற்கு அமெரிக்காவுக்கு இந்த விடயம் துணை போகலாம். ஆனால் நீங்கள் குறிப்பிட்டது போல மத்திய கிழக்கிலும் இது போன்ற ஒரு ஒரு பிரச்சனையைத்தான் ஈரான் சந்திக்கின்றது. ஈரான் மத்திய கிழக்கின் இந்தியா, அதாவது ஒரு மேலாதிக்க சக்தி. அந்த மேலாதிக்க சக்தியானது தொடர்ந்து தனது மூக்கை இஸ்ரேல் உரசுவதும் தனது தனது தோழமை சக்திகளை கொல்வதிலும் காட்டும் அக்கறையானது ஈரானை சீண்டி இருக்கின்றது. மேலும் இதனை விட்டு வைக்கும் பட்சத்தில் இது வியாபிக்கும் என்ற உண்மையை ஈரானும் அதன் பின்னணியில் இயங்கும் ரஷ்யா, சீனா போன்ற நாடுகளும் புரிந்துள்ளன என்றால் அது மிகையாகாது. மேலும் இந்த ஏகாதிபத்திய காலனித்துவ மறுபங்கீட்டு போட்டியில் உக்ரைனானது உக்ரைன் போரானது திட்டமிட்ட வகையில்
ஆனால் நீங்கள் சொல்வது போல இல்லை, நீங்கள் சொல்வது நீங்கள் சொல்வது வைத்து பார்த்தால் இது கிட்டத்தட்ட ஒரு ஒரு இருகோட்டு தத்துவம் போல. அதாவது இன்று அமெரிக்காவினுடைய ஜனாதிபதி தேர்தலிலே பேசப்பட வேண்டிய மக்களுடைய பிரச்சனைகளை பின்னிறுத்தி இவ்வாறாக ஒரு மிகப்பெரிய யுத்தம் இடம்பெறுகின்றது. அது மக்களுக்கு மிகப்பெரிய, உலகில் உள்ள அனைத்து மக்களுக்கும் ஒரு மிகப்பெரிய த்ரெட்டாக இருக்கின்றது என்றொரு என்றொரு விடயத்தை ஊடக பரப்பில் கட்டுவதன் ஊடாக மக்களினுடைய பிரச்சனைகளை பின்தள்ளுவது அல்லது மக்களுடைய உண்மையான பிரச்சனைகளை பின்தள்ளுவது என்ற விடயத்தை நீங்கள் முன்வைக்கின்றீர்கள். ஆனால் நெத்தன்யாகு இஸ்ரேலுடைய தாக்குதல்களை, லெபனான் லெபனான் மீதான தாக்குதல்கள் படையெடுப்பையும் அமெரிக்கா ஏதோ ஒரு வகையில் கண்டித்துக் கொண்டுதான் இருக்கின்றது. அதனை செய்ய வேண்டாம் என்று தான் தொடர்ச்சியாக சொல்லி வருகின்றது.
அதனை தமிழில் நீலி கண்ணீர் என்று சொல்வார்கள், அல்லது நீ அடிப்பது போல் அடி, நான் தடுப்பது போல் தடுப்பேன் என்று சொல்வார்கள். இன்னும் குறிப்பாக சொல்ல போனால் இலங்கையில் சிறுபான்மையினர் மீதான தாக்குதல் அல்லது சிறுபான்மையினரின் பயங்கரவாதம் தான் எங்களுடைய நாட்டை முன்னேற விடாது தடுக்கின்றது என்று இரண்டாயிரத்தி ஒன்பது வரை சிங்கள ஆட்சியாளர்கள் சிங்கள பௌத்த பேரினவாதத்தை தூண்டி ஆட்சி கதிரையை பிடித்து வந்தார்கள். இப்போதும் கூட ஏதோ ஒரு விதத்தில் இனவாதத்தின் அளவு குறைந்திருக்கலாம், இனவாதம் பேசப்பட்டது குறைந்திருக்கலாம். ஆனால் முன்பு பௌத்த சிங்கள பேரினவாதத்தை தாங்கி பிடித்த, அது அரியணை இழக்கும் போதெல்லாம் மீண்டும் இன்னொரு கூட்டணி அரியணையை பிடிக்க உதவி செய்த ஒருவர்தான் ஆட்சியை கைப்பற்றி இருக்கின்றார் என்பதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். அதுபோல இந்தியாவில் முஸ்லிம் இந்து பிரச்சனை, சகோதரர்களாக வாழ்ந்து வந்த முஸ்லிம்களையும் இந்துக்களையும் பிரிட்டிஷ் ஏகாதிபத்தியம் பிரித்து வைத்தது. இன்றும் ஆட்சியாளர்கள் இந்துத்துவா முழக்கத்தினூடாக ஆட்சியை பிடிக்கவும், மக்கள் தங்களுடைய ஆதாரபூர்வ பிரச்சனைகளாக, குறிப்பாக கழிப்பறைகள் இல்லை என்று சொன்னால் கூட பாகிஸ்தான் படையெடுத்து வருகின்றது, எல்லைப்புறத்தில் சண்டை, இது போன்ற மாய்மாலங்களை கிளப்பி, அல்லது சீனா அருணாச்சல பிரதேசத்தில் நுழைந்து விட்டது என்பது போன்ற வதந்திகளை கிளப்பி மக்களை அமைதிப்படுத்துவது வழக்கம். இதுபோலத்தான் உக்ரைன் விவகாரத்திலும், உக்ரைன் என்பது சோவியத் யூனியன் காலத்தில் ரஷ்யாவோடு ஒரு ஒரு பகுதியாக இருந்தது. தேசிய இனங்களின் சுயநிர்ணய அடிப்படையில் அந்த கூட்டுறவு ஏற்படுத்தப்பட்டிருந்தது. அதற்கு முந்தைய ஜார் மன்னர் காலத்தில் ஜார் மன்னர் அதனை பிடித்து கைப்பற்றி வைத்திருந்தார். இவற்றுக்கு முக்கியமான காரணமாக இருப்பது உக்ரைனுக்கும் ரஷ்யாவுக்கும் பொதுவாக இருக்கும் செவஸ்டோபோல் துறைமுகம். அந்த துறைமுகம் ஒன்றுதான் ரஷ்யாவின் இருபத்தி நாலு மணித்தியாலமும் முன்னூற்று அறுபத்தைந்து நாட்களும் பாவிக்கக்கூடிய ரெண்டு துறைமுகங்களில் ஒன்று. இதற்காகத்தான் ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி மூன்றிலும் பிரித்தானியாவுக்கும் ஒஸ்மானிய பேரரசுக்கும் இடையே யுத்தம் வெடித்தது. இது போன்ற விஷயங்களை நன்கு கிரகித்துக் கொண்ட அமெரிக்க ஏகாதிபத்தியம் வளர்ந்து வரும் ரஷ்ய ஏகாதிபத்தியத்தின் வலிமையை குறைக்கவே உக்ரைனில் ஒரு வடிவேலை கண்டுபிடித்து இந்த யுத்தத்தை ஏற்படுத்தியது என்பது, மற்றும் இப்போதும் அந்த யுத்தம் தோற்கும் போதெல்லாம் பன்னூற்றுக்கணக்கான தனது ஆயுதங்களை விற்பனை செய்து உக்ரைனை கடனாளியாகவும் ரஷ்யாவை போர் முனையிலும் தொடர்ந்து வைத்திருக்கின்றது என்பது நீங்கள் செய்தித்தாள்களை தொடர்ந்து அவதானிப்பவர், செய்திகளை தொடர்ந்து கிரகிப்பவர் என்றால் நிச்சயமாக கிரகித்துக் கொள்ள முடியும்.
இல்லை, இவர்கள் இந்த நாடுகள் ஒரு வார் எக்கனமியை சார்ந்து இருக்கின்றன, யுத்த தளபாட உற்பத்தியை சார்ந்திருக்கின்றன என்று பகடியாக கூட ஆங்கில ஆங்கில தலைப்புகள் அல்லது ஆங்கில ஆய்வாளர்கள், விமர்சகர்கள் உடைய அவர்களுடைய சமூக வலைத்தளங்களை பார்த்தால் குறிப்பிட்டிருக்கின்றார்கள். மேற்குலகில் இருக்கின்ற இந்த வார் மெஷினரிஸை, அதாவது யுத்த தளவாடங்களை தயாரிக்கும் கம்பெனிகள் ஓவர் டைமுக்கு ஆட்களை எடுக்கின்றார்கள், ஓவர் டைம் நன்றாக இருக்கின்றது என்ற விடயத்தினை ஒரு பொலிட்டிக்கல் சட்டையராக பகிர்ந்து கொண்டிருக்கிறதை அவதானிக்கக்கூடியதாக இருந்திருக்கின்றது. இவ்வாறாக இவ்வாறான ஒரு நிலைமையில் ஐக்கிய ராச்சியம் எவ்வாறு ஒரு புதிய தொழிலாளர் கட்சியினுடைய தலைமையில் இருக்கின்ற ஐக்கிய ராச்சியம் போர் சம்பந்தமான விடயத்தில் மிக மோசமாக, அது இஸ்ரேல் பலஸ்தீன பிரச்சனையில் தொழிலாளர் கட்சியினுடைய ஆதரவு என்பது பெருவாரியாக சரிந்திருந்ததை நாங்கள் அவதானித்திருந்தோம். ஒரு பெரிய வெற்றியை பெற்றிருந்தாலும் எண்ணிக்கையில் அளவில் வாஸ் வாக்கு சதவீத அடிப்படையிலே மிக பெருவாரியான சரிவினை அது கண்டிருந்தது. இன்றைய அவர்களுடைய நிலைப்பாடு எவ்வாறு இருக்கின்றது? அவர்களுடைய இந்த இந்த யுத்தம் தொடர்பான அவர்களுடைய நிலைப்பாடு தற்போது எதனை நோக்கி நகர்கிறது?
இன்றும் அவர் விண்ணுக்கும் மண்ணுக்கும் தாவி இருக்கின்றார். கியர் ஸ்டார்மர் அவர்களுடைய கருத்துப்படி அமெரிக்கா எந்த கருத்தின் அடிப்படையில் செயற்படுகின்றதோ, அதாவது இஸ்ரேலுடைய பாதுகாப்புக்காக நாங்கள் துணை இருப்போம், அதே கருத்தை கியர் ஸ்டாமரும் பிரதிபலிக்கின்றார். மறுபக்கத்தில் நீங்கள் குறிப்பிட்டது போல இந்த உலக ஆயுத தளவாட வியாபாரத்தில் கிட்டத்தட்ட நாற்பது வீத
அப்ப ஆயுத தளபாட விற்பனைகளை ஆயுத தளபாட விற்பனைகளை குறைப்பதாக சொல்லியிருந்தாலே அதையும் அதையும் சேர்த்தே சொல்லுங்கள். அதில் என்ன, அதில் ஏதாவது மாற்றம் இருக்கின்றதா?
ஆயுத தளவாட விற்பனையில் கிட்டத்தட்ட நாற்பது வீதத்தை அமெரிக்கா கட்டுப்படுத்துகின்றது. கிட்டத்தட்ட பதினெட்டு வீதத்தை ரஷ்யா கட்டுப்படுத்துகின்றது. கிட்டத்தட்ட நாலிலும் குறைவான பங்கைத்தான் பெரிய பிரித்தானியா இப்போது கட்டுப்படுத்துகின்றது. ஆனால் இந்த வான்வழி வித்தைகள் அல்லது வான்வழியில் சென்று அப்பாவி மக்கள் மேல் குண்டு வீசுதல் என்பதற்கான சாதனங்கள் மற்றும் பயிற்சிகள் போன்றவை பிரித்தானியாவின் வியாபாரமாக இருக்கின்றன. இதனை நாங்கள் ஈழப் போராட்டத்திலும் சந்தித்தோம். இது இதை சம்பந்தமாக பிரித்தானியாவை சேர்ந்த ஒருவரே ஒரு புத்தகத்தை எழுதி அதனை தமிழ் சொலிடாரிட்டி அமைப்பு வெளியிட்டு விநியோகித்ததை நாங்கள் மறந்துவிடக் கூடாது. தங்களுடைய மார்க்கெட் ஷேர், தங்களுடைய சந்தை பங்கை காப்பாற்றவும் இந்த மாதிரியான விஷயங்களில் அவர்கள் ஈடுபடலாம். மேலும் இந்த பாலிஸ்டிக் மிசைல் போன்ற புதிய தொழில்நுட்பங்களில் அல்லது ட்ரோன் போன்ற விஷயங்களில் ஈரான் காட்டும் முன்னேற்றம் இவர்களுக்கு ஒரு படுபயங்கர எரிச்சலை தூண்டி இருக்கலாம் என்று நான் நம்புகின்றேன்.
அதில் இன்னொரு விடயம் நீங்கள் சொல்வதை வைத்து வைத்து இன்னொரு விடயத்தையும் பேச வேண்டியிருக்கின்றது. இந்த இன்று இருதுருவ அரசியல் நிலை இல்லை என்று தொடர்ச்சியாக பல்வேறுபட்ட விடயங்களிலே நீங்களும் சொல்லியிருக்கின்றீர்கள், பல ஆய்வாளர்களும் சொல்லியிருக்கிறார்கள். ஆனால் தற்போது இருக்கின்ற சூழ்நிலை ஒரு இருதுருவ நிலை அரசியலை நோக்கி நகர்கின்றதா, அதை கொண்டு வந்திருக்கின்றதா என்றும் யோசிக்க வேண்டியிருக்கின்றது. என்றால் பலஸ்தீனம், ரஷ்யா, பலஸ்தீன ஆதரவு என்பதும் அல்லது பலஸ்தீன ஆதரவு சக்திகள் ஒரு பக்கமாகவும், இஸ்ரேலுக்கு எதிரான சக்திகள் அந்த பலஸ்தீன ஆதரவு சக்திகளுடன் ஒரு பக்கம் நிற்பதும், அதற்கு எதிர் இஸ்ரேல் ஆதரவு அல்லது பலஸ்தீனத்துக்கான எதிர்ப்பு சக்திகள் ஒருபுறமும் திரள்வது என்பது ஒரு இருதுருவ அரசியலை நோக்கி நகர்கிறதா?
அப்படி கூட சொல்லலாம். ஏனென்றால் அமெரிக்கா தொண்ணூறுகளுக்கு பின்பு சமூக ஏகாதிபத்திய சோவியத் யூனியனின் சரிவை தொடர்ந்து தான் சம்பாதித்துக் கொண்ட ஒற்றை துருவ உலக அரசியலை தொடர்ந்து பேணுவதற்காக இன்னும் உலகின் மிகப்பெரிய உற்பத்தி தொழில்துறை நாடாக அமெரிக்கா தான் இருக்கின்றது என்ற விடயத்தை வைத்துக்கொண்டு தான் தொடர்ந்து அந்த நிலையை பேண வேண்டும் என்பதற்காக பல்வேறு சதுரங்க ஆட்டங்களை சர்வதேச ரீதியில் ஆடி வருகின்றது. முன்பே நான் குறிப்பிட்டது போல உக்ரைன் போரை தூண்டிவிட்டதிலும், உக்ரைனை நேட்டோ அமைப்புக்குள் இழுத்ததிலும், அல்லது சோவியத் யூனியனை சுற்றியுள்ள நாடுகளை நேட்டோ அமைப்புக்குள் இழுத்ததிலும் அமெரிக்காவின் பங்கு அளப்பெரியது. ஆனால் ஆனப்பட்ட அமெரிக்காவே இந்த நேட்டோ கிளப்பில் இவர்கள் மெம்பர்ஷிப் எடுக்கின்றார்களே தவிர மெம்பர்ஷிப் ஃபீ கட்டுவதில்லை, அங்கத்துவ பணம் கட்டுவதில்லை என்று மூக்கால் அழுதிருக்கின்றது. அதுபோல அமெரிக்காவின் உள்நாட்டு பிரச்சனைகள், குறிப்பாக அவர்களுடைய டெப்ட் சீலிங் என்று சொல்லப்படும் கடன் அளவு அதிகரிக்கப்பட்டு கொண்டே வருகின்றது. இதனை நாங்கள் தீவிரமாக ஆராய வேண்டுமானால் தோழர் லெனின் எழுதிய ஏகாதிபத்தியம் அதன் இறுதிக்கட்டம் என்ற அந்த நூலை படிக்க வேண்டும். மேலும் தோழர் லெனின் அவர்கள் குறிப்பிட்டது போல ஏகாதிபத்தியம் ஒரு காகித புலி என்பதும் நிரூபணமாகும். மறுபுறத்தே இரண்டாம் உலக போர் காலகட்டம் போல
ஏகாதிபத்தியத்தின் ஏகாதிபத்திய ஏகாதிபத்தியத்தின் சரிவை நிவர்த்தி செய்வதற்குள்ள அந்த ஏகாதிபத்தியத்தின் சரிவை மீண்டும் ஏற்படுத்துவதற்குத்தான் இவை இந்த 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 போர்கள் ஏற்படுத்தப்படுகின்றன. ஏனென்றால் ஆய்வாளர்கள் அல்லது விமர்சகர்கள் குறிப்பின்படி இது எங்களுடைய போர் அல்ல, இது மக்களுடைய போர் அல்ல, இது ஏகாதிபத்தியத்தின் அல்லது அதிகார போட்டி, அதிகார மையங்கள் தங்களுடைய அதிகார மையத்தை நிலைநிறுத்தி வைத்துக் கொள்வதற்கான போட்டி என்ற பார்க்கும் பட்சத்தில் ஏகாதிபத்தியம் சரிவிலிருந்து தன்னை தகவமைத்துக் கொள்வதற்குத்தான் இந்த போர்கள் முனையப்படுகின்றனவா?
நிச்சயமாக நிச்சயமாக மிக நல்ல கருத்து. முதல் உலகப் போரும் சரி, இரண்டாம் உலகப் போரும் சரி, ஏகாதிபத்தியங்கள் தங்களுடைய கொள்ளை வேட்டைக்கு காலனிகளை மறுபங்கீடு செய்வதிலேதான் அந்த போர்கள் ஆரம்பமாகின. முதலாம் உலகப் போரிலும் சரி, இரண்டாம் உலகப் போரிலும் சரி, ஜெர்மனி அதில் பெரும் பங்காற்றியது. மற்ற உலகில் மிகப்பெரிய காலனி நாடுகள் ஆதிக்கத்தில் பெரிய பிரித்தானியா தான் முதலாவது இடத்தை பிடித்திருந்தது. அதனால் தான் அது பெரிய பிரித்தானியா என்ற பெயரையும் தட்டி கொண்டது. அதற்கு அடுத்ததாக பிரான்ஸ் இடம் பிடித்தது. தோழர் சீன பெருந்தலைவர் தோழர் மா சேதுங் அவர்களின் கருத்துப்படி எங்களை போன்ற நாடுகளுக்கு நாற்பத்தெட்டுகளில் கிடைத்த சுதந்திரமானது போலி சுதந்திரம். ஏனென்றால் இது அதிகார கைமாற்றம். அவர்கள் முன்கதவால் வெளியேறி பின்கதவால் வந்து விட்டார்கள் என்றுதான் அவர் தன்னுடைய மூன்று மூன்றுலக கோட்பாட்டில் முழங்கினார். அதே போல இந்த இந்த முன்கதவால் வெளியேறி பின்கதவால் நுழைந்த I M F போன்ற கடன் வழங்கு நிறுவனங்களுக்கும் அல்லது தொடர்ந்தும் அந்தந்த வளமிகுந்த நாடுகளான குறிப்பாக மேற்கு ஆப்பிரிக்காவிலிருந்து தொடர்ந்து பிரான்ஸ் பெற்று வரும் தாது பொருட்கள், யூரேனியம் போன்ற தாது பொருட்களை குறைந்த விலைக்கு கொள்ளையடிப்பது போன்ற விஷயங்களுக்கும் எதிராக மேற்கு ஆப்பிரிக்காவில் இராணுவ புரட்சிகள் இடம்பெற்றுள்ளன. இந்த இராணுவ புரட்சிகளுக்கு பின்னாலும் பாதுகாப்பு வழங்க ரஷ்யாவும் பொருளுதவி வழங்கி அவர்களது கட்டுமானங்களை மேம்படுத்த சீனாவும் உதவி செய்கின்றது. அதுபோல வெற்றி பெற்ற ஆப்கானிஸ்தானிலும் அமெரிக்க ஏகாதிபத்தியத்தின் முற்றுகையை முறியடித்து வெற்றி பெற்ற ஆப்கானிஸ்தானிலும் மக்கள் தீர்க்கமுடன் செயல்பட்டு தொடர்ந்து, அதாவது இன்னும் ஆப்கானிஸ்தான ஆப்கானிஸ்தானின் கருவூலத்தை கொள்ளையடித்த அமெரிக்கா அதனை இன்னும் தனது கட்டுப்பாட்டிலேயே வைத்திருக்கின்றது. ஆனால் ஆறுகளை திசை திருப்பி விவசாயத்தை மேம்படுத்தும் திட்டங்களில் ஆப்கானிய மக்கள் செயலூக்கத்துடன் உழைத்து வருகின்றனர். மொத்தத்தில் இந்த காலகட்டத்தை முறையாக பாவித்துக் கொண்டு ஒடுக்கப்பட்ட தேசங்கள் அல்லது ஏகாதிபத்திய தேவைகளுக்காக, குறிப்பாக ஆசியாவின் இருதயம் என்பதனால் தான் ஆப்கானிஸ்தான் ஆக்கிரமிக்கப்பட்டது. அதனூடாக செல்லும் எண்ணெய் குழாய்களுக்காகத்தான் அந்த அடிபடி சண்டை. இன்னும் தெளிவாக சொல்ல போனால் சீனாவுக்கும் அமெரிக்காவுக்குமான முரண்பாடே சீனா உற்பத்தி தொழில்துறையில் முதலாவது நாடாக வந்துவிடும் என்ற அச்சத்தில் அதன் வழங்கு பாதைகளை கட்டுப்படுத்தவும் அல்லது அதனை தன்னுடைய ஒரு இரண்டாம் நிலை வல்லரசாக மாற்றுவதற்குமே அமெரிக்கா முயற்சித்து வருகின்றது. இந்த கட்டங்களில் பேச்சுவார்த்தைகள் மூலமும் பிரச்சனைகள் தீர்க்கப்படும். மறுபுறம் இந்த பேச்சுவார்த்தைகள் செயலற்று போகும்போது அல்லது தொடர்ந்தும் பேச்சுவார்த்தைகளில் இந்த புதிய ஏகாதிபத்தியங்களை அமெரிக்கா ஏமாற்றும் பட்சத்தில் நேரடி போர்களோ அல்லது ப்ராக்சி வார் என்று அழைக்கப்படும் மறைமுக போர்களோ உருவாக்கப்படும். குறிப்பாக உக்ரைன் போருக்கு ஒரு பதிலடிதான்.
ஆனால் இன்று நேரடியாக நேரடியான தாக்குதல்கள் ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றன, நேரடியான தாக்குதல்கள் நிகழ்த்தப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. இதில் முக்கியமானது, ஒவ்வொரு முறையும் தாக்குதலின் போதும் இஸ்ரேல் சொல்லுகின்ற விடயம், இந்த தாக்குதல்களை நாங்கள் முறியடித்து விட்டோம். இஸ்ரேல் மட்டுமல்ல, இஸ்ரேல் ஆதரவு சக்திகளாக இருக்கின்ற மேற்குலகின் ஊடகங்கள், அமெரிக்காவின் ஊடகங்கள், ஏன் பல் இன்று இருக்கும் பெரும்பாலான ஊடகங்கள், பெரும் பலசாரிய ஊடகங்கள் என்பன சொல்லுகின்ற விடயம், இந்த தாக்குதலை நாங்கள் முறியடித்து விட்டோம், வெற்றிகரமாக முறியடித்து விட்டோம் என்று. உண்மை நிலவரம் என்னவாக இருக்கின்றது?
ஆஹ் உண்மை நிலவரம் என்று நாங்கள் பார்க்க போனால் அமெரிக்காவுக்கு உள்நாட்டில் என்ன நிலவரம் இருக்கின்றதோ அதைவிட ஒரு கலவரமான நிலவரம்தான் நெட்டன்யாகுவுக்கு இஸ்ரேலில் இருக்கின்றது. சில கடும்போக்காளர்களது கடும்போக்கு தலைவராகவும்
இல்லை, அதாவது நீங்கள் சொல்வதை போலதான் பலர் சொல்லுகின்றார்கள், இந்த போர் இல்லாவிட்டால் இஸ்ரேல் மக்கள் நெத்தன்யாகுவை எப்போது தூக்கி கலைத்து எறிந்திருப்பார்கள் என்று சொல்லுகின்றார்கள்.
நிச்சயமாக ஒரு ஊழல் பேர்வழியாகவும் ஒரு கொள்ளைக்காரனாகவும் தான் அவரை இஸ்ரேலிய மக்கள் பார்க்கின்றார்கள். மேலும் இந்த இரண்டாம் உலக போருக்கு பிந்திய காலப்பகுதியில் இஸ்ரேலில் ஜனநாயக இயக்கங்கள் செயல்பட்டன. அவை ஒடுக்கப்படும் பலஸ்தீனிய மக்களுக்காகவும் குரல் கொடுத்தன. அவை பேரியக்கங்களாக வளரவும் வாய்ப்புகள் இருந்தது. இன்றும் அந்த முயற்சியும் முன்முனைப்பும் இஸ்ரேலிய மக்களிடமும் புலம்பெயர்ந்து அமெரிக்கா போன்ற நாடுகளில் வாழும் யூத மக்களிடமும் இருக்கின்றது. அவர்களை கூட கண்மூடித்தனமாக அமெரிக்காவும் இஸ்ரேலும் ஒடுக்கி வருவதனை
முக்கிய முக்கியமாக இந்த தாக்குதல் கிட்டத்தட்ட இருநூறிலிருந்து முன்னூறு மிசைல்ஸ் ஏவுகணைகள் தாக்கப்பட்டிருக்கு என்று சொல்லுகின்றார்கள். இஸ்ரேல் அவற்றை வெற்றிகரமாக நிர்மூலமாக்கி விட்டது என்று சொல்லுகின்றார்கள். என்ன இது என்ன சேதம் இஸ்ரேலுக்குள் இந்த தாக்குதல் ஏற்படுத்தி இருக்கின்ற சேதம் என்ன? சேதம் ஏற்பட்டிருக்கின்றதா அல்லது என்ன சேதம்? அங்க சொல்லுகின்றார்கள், மிசைல் வெடித்து வீழ்ந்த உடைந்து விழுந்த துண்டுகள் மூலம் ஏற்பட்ட சேதம் தான் நடந்திருக்கின்றது. அது கூட ஒரு பெரிய அளவிலான சேதமாகத்தான் இருக்க போகின்றது இல்லையா? ஒரு பொருளாதாரத்தில் பெரிய ஒரு ஒரு இப்ப நீங்கள் சொல்ல போனால், உதாரணமா சொல்ல போனால், கட்டுநாயக்கா மீதான கரும்புலிகளினுடைய தாக்குதலை பார்த்தால் அதில் பெரிய அளவு உயிர் சேதம் என்றது ஏற்பட ஏற்படுத்தப்படவில்லை. அந்த சேதத்திலிருந்து நாங்கள் ரீகவர் ஆகிவிட்டோம் என்ற விடயங்களை முன்னிறுத்தினார்கள். நாங்கள் முறியடித்து விட்டோம் என்ற பரப்புரையை தான் இலங்கை அல்லது இலங்கை இலங்கையை சார்ந்திருந்த ஊடகங்கள் வெளியிலே கொண்டு வந்தன. ஆனால் அது ஏற்படுத்திய பொருளாதார நலிவு என்பது அல்லது பொருளாதார சீரழிவு, பொருளாதார பின்னடைவு என்பது மிகப்பெரிய அளவில் நீண்ட காலத்திற்கு இருந்திருந்தது. அவ்வாறு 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 என்ன விடயம்? ஏனென்றால் அதை அதை பற்றிய விவரங்கள் வெளியில் யாருமே பேசுவதில்லை. சரியா?
மிகச் சரியான ஒப்பீடு. கட்டுநாயக்கா வான்படை தாக்குதல் சாதித்ததன் சாதித்த உண்மை என்னவென்றால் இலங்கை பொருளாதாரம் எதிர்க்கணிய வீழ்ச்சி பெற்றது. இலங்கை பொருளாதாரம் உல்லாசத்துறையிலும் தேயிலை போன்ற சில ஏற்றுமதிகளிலும் தங்கியிருப்பது. மேலும் சொல்ல போனால் இலங்கை பொருளாதாரமானது ஏற்றுமதியை விட இருபது மடங்கு அதிகமான இறக்குமதியை கொண்டிருப்பது. மறுபக்கத்தில் இஸ்ரேல் பொருளாதாரத்தை பார்த்தால் மீண்டும் போர் போர் சாதனங்கள் ஏற்றுமதி, போர் அறிவுரை ஏற்றுமதி என்பது போன்றவற்றில் ஆரம்பித்து புலம்பெயர் யூத மக்களின் பெரும்பான்மையான மூலதனத்தை கொண்டு இந்த ஒடுக்கப்பட்ட பலஸ்தீன மக்களது குறைந்த கூலி உழைப்பையும் கொண்டு அங்கு ஒரு பெரிய உற்பத்தி தொழில்துறை நாடாக இஸ்ரேலை வளர்த்து வந்தனர். பங்குனி மாத தாக்குதலும் சரி, இப்போது நடந்த தாக்குதலும் சரி, இந்த முதலீட்டாளர்களின் நம்பிக்கையை, இன்வெஸ்டர்ஸ் கான்பிடென்ட் என்பதனை தகர்த்தெறியும் என்பதில் மாற்று கருத்துக்களுக்கே இடமில்லை. மேலும் ஈழத்தின் போரியல் ஆய்வாளரான அருஸ் அவர்கள் குறிப்பிடும் கருத்துக்களையும் நாங்கள் சீர்தூக்கி ஆராய வேண்டும். அவருடைய கருத்துப்படி ரெண்டு வான்ட வான்படை தளங்கள் முற்றாக சேதமடைந்துள்ளது. வான்படை தளங்கள் என்பது கிட்டத்தட்ட நீங்கள் அதனை ஒப்பு நோக்க வேண்டுமாயின் எங்களுடைய வவுனியா ஜோசப் கேம்ப் அல்லது எங்களுடைய பலாலி முகாமை கற்பனை செய்து பார்க்க வேண்டும். இது போன்ற ரெண்டு பெரிய முகாம்கள் தாக்கப்பட்டிருக்கின்றன. மேலும் அருஸ் அவர்களுடைய கருத்துப்படி இஸ்ரேல் எங்கடும் இந்த குண்டுகள் வெடித்துள்ளு வெடித்து வீழ்ந்துள்ளன அல்லது பெரும் சேதத்தை ஏற்படுத்தியுள்ளன. இதற்கு பதிலாக இன்னுமொரு விடயத்தையும் அருஸ் குறிப்பிடுகின்றார். முற்று முழுதாக அவர்களுடைய வான்படை தற்காப்பு கவசம் செயலிழந்துள்ளது, செயற்பட செயற்படவே இல்லை என்று அவர் கூறியுள்ளார். இதற்கு பதிலாக இந்தியாவிலிருந்து கருத்துக்களை வெளியிடும் குங்குமப்பொட்டு மேஜர் நந்தகுமார் அவர்களுடைய கருத்துக்கள் படி இந்த இந்த பாலிஸ்டிக் மிசைல்களை தடுத்து நிறுத்த வேண்டுமானால் ஏரோ டூ ஒன் த்ரீ என்ற வான்படை தற்காப்பு அல்லது வான்படை காப்பு கவசம் வேண்டும் என்றும், அந்த வான்கடை காப்பு கவசமானது இந்த பாலிஸ்டிக் மிசைல்களை வானத்திலேயே எதிர்கொண்டு துண்டு துண்டாக்கும் என்றும், அதுவிதமா அதுவிதம் துண்டு துண்டாக்கி தூள் தூளாக விழுந்தவைதான் தாக்கங்களை ஏற்படுத்தியது என்றும் அவர் கூறுகின்றார். அமெரிக்க தளபதி ஒருவருடைய கூற்றுப்படி தங்களுடைய அந்த பிராந்தியத்தில் தரித்து நின்ற போர்க்கப்பல்களிலிருந்து செலுத்தப்பட்ட எதிர்ப்பு ஏவுகணைகளும் இருபத்தைந்து எதிர்ப்பு ஏவுகணைகளை மட்டுமே தாங்கள் செலுத்தினோம் என்று அவர் ஸ்கை தொழிற்காட்சிக்கு அளித்த பேட்டியில் ஒத்துக்கொள்கின்றார். மொத்தத்தில் மொத்தமாக அனுப்பப்பட்டது இருநூறு ஏவுகணைகள், பாலிஸ்டிக் மிசைல்ஸ். அவை ஒலியை விட பதிமூன்று மடங்கு வேகமாக செல்லும் என்று அனைவரும் ஒத்துக்கொள்கின்றனர்.
மேலும் மேஜர் நந்தகுமார் இன்னும் ஒரு விஷயத்தையும் போகிற போக்கில் ஒத்துக்கொள்கின்றார். மிக துல்லியமாக தாக்குதலை திட்டமிட்ட ஈரான் தரப்பு இடைவெளி விட்டு இடைவெளி விட்டு இந்த மிசைல்களை அனுப்பினார்கள் என்பதனையும் அவர் ஒப்புக்கொள்கின்றார். மேலும் இந்த இவர்கள் அனுப்பிய மிசைல்களில் ஃபத்தா மிசைல் என்பது இறுதி நிமிஷங்களில் கூட திசை திருப்பக்கூடியது என்பதனையும் அவர் ஒத்துக்கொள்கின்றார். அதன்படி ஒரு எதிர்த்தாக்குதலை கணித்து எதிர்த்தாக்குதலுக்கு எதிராக மிசைல்களை திசை திருப்பும் வல்லமையையும் ஈரான் பெற்றிருந்தது என்பதனையும் நாங்கள் ஒத்துக்கொள்ளத்தான் வேண்டும். ஆக மொத்தத்தில் ஈரான் ஒரு பெரிய பாய்ச்சலை நிகழ்த்தி காட்டியிருக்கின்றது. மத்திய கிழக்கில் மேலாதிக்க சக்தி அல்லது பலஸ்தீன விடுதலைக்கு ஆதரவளிப்பதன் மூலம் ஒட்டுமொத்த மத்திய கிழக்கின் ஒடுக்கப்பட்ட மக்களின் காவலன் தான் என்பதனை நிரூபித்துள்ளது.
இல்லை, இதில் ஆஹ் இதிலிருந்து நாம நிகழ்ச்சியின் இறுதி பகுதிக்கு வந்துட்டோம். மிகச் சுருக்கமாக ஆஹ் முக்கியமாக இலங்கையில் தற்போது ஒரு மாற்றம் நிகழ்ந்திருக்கின்றதாக கூறப்படுகின்றது, சொல்லப்படுகின்றது. ஒரு புதிய தரப்பு ஆட்சிக்கு வந்திருப்பதாக சொல்லப்படுகின்றது, இடதுசாரிகள் ஆட்சிக்கு வந்ததாக சொல்லப்படுகின்றது. இது ஒரு புறம் நிகழ்ந்து கொண்டிருக்க, ஒடுக்கப்படும் மக்களான தமிழ் பேசும் மக்களுடைய உரிமைகள் சார்ந்த விடயங்களும் தொடர்ச்சியாக முன்னெடுக்கப்படுகின்றது. இன்றைய இந்த சூழல் இது ஒரு புதிய சூழ்நிலையை நோக்கி நகருமா அல்லது புதிய உலக ஒழுங்கினை நோக்கி நகருமா என்ற விடயங்கள் பேசுபொருளாகி இருக்கின்றன. ஒடுக்கப்படும் மக்களான தமிழ் பேசும் மக்களுடைய நடவடிக்கைகளை இதிலிருந்து எவ்வாறு நாங்கள் சீர்தூக்கி பார்க்க வேண்டும்?
இது என்னுடைய முழக்கமல்ல, புலிகளின் குரல்தான் இதுவும். கடந்த பதினைந்து வருடங்களாக பாராளுமன்ற பாதை எங்களுக்கு எதையும் தரவில்லை, ஐக்கிய நாடுகள் அவையும் எதையும் தரவில்லை. இன்னும் சொல்ல போனால் அமெரிக்காவுக்கு ஒரு அணியும் இந்தியாவுக்கு ஒரு அணியும் எடுக்கும் காவடிகள் கூட எந்தவித முன்னேற்றத்தையும் தரவில்லை. ஆக மொத்தத்தில் இந்த தருணத்தில் இருந்தாவது நாங்கள் ஒடுக்கப்பட்ட தேசங்களோடு இணைந்து இந்த இந்த உலகப் பரப்பில் எங்களுடைய சுயநிர்ணய உரிமை குரலை ஓங்கி ஒலிப்பதன் ஊடாக நாங்களும் இந்த பல்துருவ உலக ஒழுங்கை பாவித்து கொண்டு முன்னேற வேண்டும், முன்னேறலாம் என்பதே எனது நம்பிக்கை.
நன்றி அருள். மற்றும் ஒரு நிகழ்ச்சியிலே சந்திக்கலாம்.
நன்றி, வாய்ப்புக்கு நன்றி.